கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, ஆண்டவருடைய வருகைக்காக, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வந்து நம்மை அழைத்து கொண்டு செல்வதற்காக நாம காத்து கொண்டிருக்கிறோம், ஜெபித்து கொண்டிருக்கிறோம், ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். ஆனால் வேத வசனம் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இப்படி சொல்லுகிறது: ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம வாழ்கிற இந்த உலகத்துல நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவரை தொழுகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனா இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறார்கள் என்பதை குறித்து உங்களுக்கு தெரியுமா? எத்தனையோ பேர் தேவனை, இயேசு கிறிஸ்துவை ஒரு முறை கூட அறியாதவர்களா இருக்கிறார். ஒரு முறை கூட அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கப்பட்டது கிடையாது. வேத வசனம் சொல்லுகிறது, ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்? அருமையான தேவஜனமே, சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது, இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பது, நாம் அறிந்து கொண்ட, நாம் நம்புகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பது, மெய்யான தேவனாகிய நித்திய ஜீவனை தருகிறவராகிய ஒன்றான மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பது உங்களுடைய என்னுடைய கடமை அல்லவா? நாம் அறிவிக்காவிட்டா யார் அறிவிப்பார்கள்? நீங்கள் அறிவிக்காவிட்டா யார் அறிவிப்பார்கள்? அதனால அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியை பார்க்கும் போது நீங்க தெரிந்து கொள்ளலாம், இன்னும் அநேகர் ஆண்டவரை அறியாமல் தான் இருக்கிறார். அதனால இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுத்து தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவை குறித்து இயன்ற அளவுக்கு, யாரையெல்லாம் சந்திக்கிறீங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு அறிவிங்க. நீங்க சொல்லுகிற வார்த்தையின் மூலமா, நீங்க அறிவிப்பதின் மூலமாக அவர்களை ஆண்டவர் தொட முடியும், அவர்களை விடுவிக்க முடியும், அவர்களை ரட்சிக்க முடியும், அவர்களையும் தம்முடைய பிள்ளையாக மாற்ற முடியும்.
இயேசு யாருன்னு தெரியுமா?
எங்களுக்கு அதை பற்றியே தெரியாதுப்பா.
உங்களுக்கு இயேசு யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
உங்களை பொறுத்த வரைக்கும் இயேசுனா யாருன்னா?
ஏசு எங்க ஏசு பற்றி எங்களுக்கு தெரியாதுங்க.
இயேசு சாமி பத்தி தெரியுமா உங்களுக்கு?
இயேசு என்று கேள்விப்பட்டீங்களா?
தெரியாது எங்களுக்கு.
இயேசுனா யாருன்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
இயேசு என்று கேள்விப்பட்டீங்களா?
யாரும் சொல்றது கிடையாது.